இருப்பவன் இயற்கையாக அம்பது மேற்பட்ட மாவீரர்களுடைய அந்த தியாகம் ஒரு தேசிய தலைவனுடைய அப்படியானவர்களுடைய போலித்தனங்களையும் அநீதி நடந்த தரப்புகளுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களோடும் சேர்ந்து நின்று அடுத்த நாள் அல்லது அந்த மாலையிலேயே நீதி கேட்கின்ற போராட்டங்களிலும் வந்து அமர்ந்திருந்து புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு எதிராகவும் எந்த ஒரு கட்சிக்கு எதிராகவும் எந்த ஒரு அமைப்புக்கு எதிராகவும் செம்மணி மனித புதைகொளிக்கு சர்வதேச நீதி கோரி முன்னெடுக்கப்படுகின்ற அணையா விளக்கு போராட்டம் நேற்றைய தினம் செம்மணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறுகளில் சருகாகி போன கிருசாந்தியின் உறவினரால் சுடரேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டது மக்கள் செயலமைப்பின் ஏற்பாட்டில் இன்றைய தினமும் காலை பத்து பத்து மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டத்தில் சமய தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசியல் பிரமுகர்கள் பொது அமைப்பின் பிரதிநிதிகள் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதோடு போராட்டத்திற்கு வலி சேர்த்து வருகின்றனர் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் இழந்த உறவுகளுக்கான நீதியை தேடி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையில் செம்மணி பகுதியில் பல்வேறு இடங்களிலும் மனித புதைகுழிகள் அகலப்பட்டுள்ள போதிலும் அது குறித்த மர்மம் இருள் சூழ்ந்ததாகவே காணப்படுகின்றது இனவழிப்புக்கு ஆதாரமான இந்த குற்றச்செயல்களுக்கான காரணமோ இதற்கு அதிக ம் வழங்கிய தரப்பினர்கள் யார் என்பதோ மீளவும் இதுபோன்ற மனித புதைகுலிகள் உருவாக்கப்படாது என்பதற்கான பொறுப்பு கூறலோ இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை எனவே இருள் சூழ்ந்திருக்கும் செம்மணி மனித புதைகுலி விடயத்திற்கு ஒளி பாய்ச்சப்படல் வேண்டும் என்கின்ற குறியீட்டு அர்த்தத்தில் இந்த போராட்டத்தில் தொடர்ச்சியாக மூன்று தினங்கள் எரியக்கூடிய அணையா விளக்கு ஏற்றப்பட உள்ளது போராட்டம் இடம்பெறும் மூன்று தினங்களில் முதல் இரண்டு நாட்களில் சுழற்சி முறையிலான அடையாள உண்ணாவிர செம்மணி மனித புதைகுழி தொடர்பான செய்திப்பட கண்காட்சியும் மக்கள் கையெழுத்திரட்டலும் செம்மணி மனித புதைகுழியோடு தொடர்புபட்ட கதை கவிதை படிப்பும் நாடக அளிக்கையும் இடம்பெறுகின்றன இருபத்தி ஐந்தாம் திகதி மூன்றாம் நாள் மாபெரும் கவன போராட்டம் இடம்பெறவுள்ளது போராட்டத்தின் இறுதி நாளன்று ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் போல்கர் டர்க் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொள்ள உள்ள நிலையில் அவரது கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் அமையும் என எதிர்பார்க்க इसी जगह पे मैं तो बस इतना बोलूँगा कि सर्वदा संधि होनी, वाटर सेल आमित नराल, हनीआ वाटर, तवरी वाटर, एंटीरियर वाटर, वाले वाटर, माले वाटर, आरामी तो बस इन आरेखों को करके रखा அனைத்து சமயங்களும் ஆன்மீகமும் நீதியை வலியுறுத்தி இருக்கின்றன எந்த ஒரு சமயமாக இருந்தாலும் சரி எந்த ஒரு தத்துவ சித்தாந்தமாக இருந்தாலும் சரி நீதியை வலியுறுத்துகின்றனே தவிர அநீதியை வலியுறுத்துவதாக இல்லை அநீதிக்கு எதிரான இந்தியை நிலைநாட்டுகின்ற போராட்டம் என்பது காலம் காலமாக நடைபெற்று வந்திருக்கிறது ஒவ்வொரு வரலாறுகளையும் இலக்கியங்களையும் இதிகாசங்களையும் எடுத்துக்கொண்டால் நீதி கால போராட்டம் என்பது காலத்துக்கு காலம் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது சமய ரீதியிலே இறைவன் என்று அலகரபரிந்து அந்த சக்தியை யக்கையும் சகலாம் இந்த பிரமண்டத்திலே யக்கையை விஞ்சிய ஒரு சக்தி கிரியவே கிரியார் பைன சமயத்திலே சுழல்ப்படும் பொழுது அபிலாந்த ஹோலி இந்த பிரம்மாண்டங்கள் இந்த பூலோகம் மட்டுமல்ல இந்த பிரமண்டம்கூமே இருக்கக்கூடிய வியாபித்திருக்கிற சக்தியாக இறைவன் எடுத்து சொல்லப்படுகின்றார் அந்த இறைவன் இயற்கை நீதியோட முழுமையாக இணைந்திருக்கிறது அந்த நீதியை இயற்கை பரிபாலனம் செய்கிறது அந்த நீதிக்கு எதிராக யாரெல்லாம் மனச்சாட்சி இல்லாமல் நீதி இல்லாமல் அநீதியான வழியிலே நடக்கின்றார்களோ அவர்களை இயற்கை அவ்வப்போது சந்தித்து அவர்களுக்குரிய சந்தனைகளை கொடுத்து மனித வாழ்க்கையிலே அவர்களுக்குரிய துன்பங்களையும் பலவித இன்னல்களையும் சவால்களையும் கொடுத்து அவர்களையும் நீதியை நோக்கி இருக்கின்ற ஒரு பயணம் தான் இந்த இயற்கையிலே நடந்து கொண்டிருக்கிறது அதனாலே இயற்கையே இந்த நீதியை நிலநாட்டும் என்று சொல்லிவிட்டு நாங்கள் சும்மா அமைதியாக இருந்து விட முடியாது ஒரு அணைய விளக்கு போராட்டம் நடைபெறுகிறது என்றால் அந்த இயற்கை இறைவன் अरे शरीफ अरे शरीफ भी अभी आपके पीछे थोड़ा पलटने वाले हैं ये थोड़ा पलटने अभी वहाँ ये पलटा अब नारे बज रहे हो तेरी वजह ये भी ये थोड़ा पुरावरहल ये भी तीर लगा है अब पुरावरहल நீதி பரிசாங்கள் நடக்கின்றோம் என்று நினைப்பார்கள் எல்லாம் இயற்கை காலத்து கேட்டாலும் தண்டிக்க ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கொள்கை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிலைப்பாடு ஒரு கொள்கையை பின்பற்றுங்கள் என்பதே ஒரு அடிப்படை நீதி எந்தவித நீதியும் இல்லாமல் எந்தவித கொள்கை தெளிவும் இல்லாமல் எந்தவித இலக்கும் இல்லாமல் ஒரு மனிதன் தன்னுடைய சுய இச்சைகளுக்கும் உலகியல் இன்பங்களுக்கும் ஆசைப்பட்டு சுய தன்னுடைய வாழ்க்கையை ஈடுபடுத்தும் பொழுது அதனை அத்தனை சமயங்களும் கண்டிக்கின்றன யார் உண்மையிலேயே நீதியின்படி வாழ்கின்றாரோ அவரால் தான் நீதியை கோர முடியும் தான் நீதியாக நடக்காமல் நீதியை போடுவது மற்றவர்களிடம் இருந்து நீதியை எதிர்பார்ப்பது ஒரு போலித்தனமே தவிர அதிலே உண்மைத்தன்மை கிடையாது இருப்பவன் இயற்கையாக ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய அந்த தியாகம் ஒரு தேசிய தலைவனுடைய தூய்மை ஒழுக்கம் உன்னத லட்சியம்

அந்த வேதனைகளும் உயரங்களும் குழந்தைகளாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் வயோதிவர்களாக இருக்கட்டும் எந்த அத்தனை அநீதியான செயல்களுக்கும் நிச்சயமாக இயற்கையாலே நீதி நிலைநாட்டப்படும் இதெல்லாம் ஆன்மீகம் அடிப்படையிலே இருக்க கூறுகிறது யாரெல்லாம் இந்த அநீதியை தங்களுடைய செயலாபு இழைத்தார்களோ அந்த அநீதியை அவர்களோடு சேர்ந்து நிற்பது என்பது அநீதிக்கு துணை போகின்ற செயற்பாடு அவர்களுக்கு நீதியை கேட்கின்ற எந்த உரிமையும் கிடையாது பெருமளவும் அவர்களுக்கு கிடையாது அப்படியான போலீஸ்களையும் நடந்தரப்புகளுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களோடும் சேர்ந்திருந்து அந்த மாலையிலேயே வந்து அமர்ந்திருந்து புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு இந்த போலி போலியானவர்களை எங்களுடைய உறவுகள் அடையாளம் காண வேண்டும் அவர்களை தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலிருந்து முற்சாக ஒதுக்க வேண்டும் இது நீதிக்கான குரல் ஒரு எதிராகவோ எந்த ஒரு கட்சிக்கு எதிராகவோ எந்த ஒரு அமைப்புக்கு எதிராகவோ சொல்லப்படுகின்ற மனிதம் அல்ல இன்றைய காலத்திலே போலீத்தனங்களும் பொய்தனங்களும் கவலத்தனங்களும் நீதி நீதிநீதியாக அவர்கள் நீதிக்காக போராடி வர இந்த வளர்ச்சி என்பது எங்கள் ஒவ்வொருவருடைய இதயங்களிலும் மனங்களிலும் ஏற்றப்பட வேண்டும் எங்களுக்கு இருக்கின்ற இந்த இருள் that will it's tell

எங்களுடைய இனப்படுகொலை எங்கள் இனத்தின் மீது நடத்தப்பட்ட போது அதற்கு துணை போனவர்கள் அவர்களும் நிச்சயமாக நம்பிக்கப்பட மாட்டார்கள் ஆன்மீக உங்கள் சொல்கின்றன ஒரு குற்றத்தை ஒருவன் செய்துள்ள இருந்தால் அந்த இருந்து வந்து இணைய வேண்டும் தாயகத்திலே இருக்கின்ற அத்தனை உறவுகளையும் அன்புரிமையோடு மேலே அழைக்கின்றோம் செம்மணிக்கு வாருங்கள் இன்றும் நாளையும் நீங்கள் இங்கே திறந்து வாருங்கள் உங்களுடைய அந்த திரட்சி என்பது உங்களால் முடிந்த நேரத்தை இந்த போராட்டத்துக்கு ஒதுக்கி நீங்கள் இங்கே வந்து இதிலே பங்கு பெற்றும் பொழுது

உங்களை அறிந்து விட முடியாது உங்களைப் பற்றி எதிர்ப்பு கூட முடியாது ஆகவே உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் நடப்பதன் ஊடாக இந்த நீதியை நிலநாட்டுகின்ற விடுதலை பயணத்திலே அத்தனை பேரும் பங்கெடுக்க வேண்டும் என்று கேட்டு அந்த அடிப்படையிலே இப்படியான நீதியான எழுச்சி போராட்டங்கள் நடைபெறும் பொழுது உதாரணமாக இந்த அடையா விளக்க கவலை போராட்டம் மக்கள் செயல் என்கின்ற இளையோர் அமைப்புகளுடைய ஒரு கூட்டமைப்பான் உரிய அமைப்புகள் பல சேர்த்துதான் இந்த மக்கள் சேர் என்கின்ற அமைப்பு உருவாக்கப்பட்டு இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள் எந்த கட்சி சார்ந்தோ எந்த சமயம் சார்ந்தோ எந்த பிரதேசம் சார்ந்தோ இல்லாமல்

அந்த அடிப்படையிலே இங்கு நீதியானது தீர்மானிக்கப்படுகின்ற சூழலும் நீதியானது தங்களுக்கு தேவை இருந்தால் அதற்காக செய்யப்படுகின்ற செயற்பாடுகளாலே தீர்மானிக்கப்படுகின்ற சூழலும் இங்கே காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே எங்களுடைய உறவுகள் தாயகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ் உறவுகள் புறம்பெயர்ந்து வாழ்கின்ற எங்களுடைய தமிழ் உறவுகள் தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உறவுகள் அனைவரும் அர்பணித்திய தமிழர்களாக எங்களுடைய இன விடுதலைக்காக உரிமைகளுக்காக பேச விடுதலைக்காக ஒன்றிணைந்து பயணிக்கும் பொழுதுதான் நாங்கள் உண்மையான நீதியை நீதியைப்படுவோம் அந்த நீதிக்கு நாங்கள் தலை சாய்க்க முடியும் என்று சொல்லி அதேவேளை யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் நடைபெறும் அணையா விளக்கு போராட்டத்திற்கு வலி சேர்க்கும் வகையில் மட்டக்களப்பு உகந்தாச்சி மட பாலத்திற்கு அருகாமையிலும் போராட்டம் இடம்பெற்றுள்ளது நேற்று மாலை ஆரம்பமான குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் யாழ் செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுலிகளின் அகழ்வை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியும் பல்வேறு சுலோகங்களை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர் போராட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் மத தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசியல் பிரமுகர்கள் பொது அமைப்பின் பிரதிநிதிகள் பொதுமக்கள் என பல தரப்பினர் கலந்து கொண்டிருந்தனர் இந்த போராட்டத்தின் போது பதாகைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் மக்கள் பேரணியாக நடந்து சென்று பின்னர் பாலத்தின் நடுப்பகுதியில் தீப்பந்தங்களை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் ஐநா மனித உரிமை ஆணையத்தின் ஆணையாளர் இலங்கைக்கு வருகின்ற போது விடையில் இடம்பெற்ற இவ்வாறான மனித புதைகுலிகள் இனப்படுகொலை செய்தவர்களுக்கு சர்வதேச பொறிமுறையின் ஊடாக நீதியினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்